ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்பதாம் சங்கீதம் பத்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று அநேகருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்று சொன்னால், தங்கள் வாழ்க்கையிலே அனைவராலும் கைவிடப்பட்ட நிலைமையிலே தங்களை தேற்றுவதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி கலங்கினவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, தள்ளப்பட்டவர்களாக அநேகர் காணப்படுகிறார்கள். ஒருமுறை ஒரு சகோதரர் தன்னுடைய வாழ்க்கையில மிகவும் மனமுடைந்தவராக அவர் வீட்டிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்து வந்தார். தன்னிடத்தில் இருந்த சகலவற்றையும் இழந்து விட்டார். அனைவராலும் கைவிடப்பட்ட நிலைமை, தனிமைப்படுத்தப்பட்டவராக, நம்பிக்கையை முழுவதுமாக இழந்த நிலைமையிலே கண்ணீரோடு கூட காணப்பட்ட அவருக்கு தன் வாழ்க்கையில மனவேதனை மாத்திரம்தான் காணப்பட்டது. தன்னுடைய மனவேதனை நிமித்தமாக சரீரம் முழுவதும் பலவீனப்பட்டு அவர் சோர்ந்து போய்விட்டார். ஒரு நாள் அவரு அவருக்கு தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பழைய நாட்களை அவர் நினைத்து பார்த்தார். தன் வாழ்க்கையில ஒரு ஜெப வாழ்க்கை நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் காணப்பட்டது. அதை நினைத்து பார்த்த உடனே, அதாவது காலை மூன்று மணிக்கு எழு எழும்பி ஆயத்தமாகி பக்கத்தில் இருக்கிறதான கடற்கரைக்கு கடந்து சென்று அவர் ஜெபித்து கொண்டே இருப்பாராம். அப்பொழுது கர்த்தர் அவரோடு கூட உறவாடுவார், அவரோடு கூட காணப்படுவார். அந்நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரோடு கூட பேசுவார். இந்த இனிமையான நினைவுகள் அவருடைய எண்ணத்தில் ஓட ஆரம்பித்தது. உடனே சட்டென்று அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். நாளை அதிகாலமே நான் எழும்புவேன், கடற்கரைக்கு கடந்து சென்று தெய்வ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு என் தேவனை நோக்கி நான் மன்றாடுவேன் என்று சொல்லி மறுநாள் காலை தன்னுடைய கா காரியங்களை முடித்துவிட்டு தன்னுடைய கவலைகளை தெய்வ சமூகத்தில் தெரிவிக்கும்படியாய், தன்னுடைய காரியங்களை கர்த்தரிடத்தில் தெரியப்படு தெரியப்படுத்தும்படியாக அதிகாலமே மூன்று மணிக்கு எழும்பி ஆயத்தமானார். முன்பு செய்தது போலவே தெய்வ சமூகத்தில் கடந்து சென்று அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபித்து ஜெபித்து அநேக நேரமாயும் தன்னிடத்திலே கர்த்தர் உறவாடுவது போல எந்த விதமான காரியமும் தெரியாதவராக, தன்னோடு கூட பேசாதவராக இருப்பதைக் கண்டு மிகவும் சோகம் நிறைந்தவராக, இயேசுவே நீரும் என்னை கைவிட்டு விட்டீரோ என்று சொல்லி கதற ஆரம்பித்தார். அப்பொழுதுதான் ஒரு மெல்லிய சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சத்தம். மகனே, உன்னை நான் கைவிட்டு விட்டேன் என்று சொல்லி யார் சொன்னது?
என்று கேட்ட உடனே அவர் சொன்னார், ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை கேட்க முடியவில்லையே என்று சொல்லி அவ்வளவு நாட்களாக அவரை தாங்கி வந்தார், சுமந்து வந்தார், சகலவிதமான காரியங்களும் தப்பி வித்தார் என்பதை அறிந்த உடனே தன்னை பரிபூர்ணமாய் தெய்வ சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்தார். அவர் முற்றிலுமாக தன்னை அர்ப்பணித்தார். அவருடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மன சமாதானம் உண்டானது, ஒரு சந்தோஷம் உண்டானது. கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்டார், என் காரியங்களை நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவார் என்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் அவருடைய வாழ்க்கையில உண்டான பொழுது அவர் மிகவும் சந்தோஷமாய் அந்த நாட்களை ஜெபித்து விட்டு திரும்பி வீட்டுக்கு கடந்து வந்தாரா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் சில சமயங்களில் இப்படிதான் முறுமுறுப்பதுண்டு. நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்களோ வேதனைகளோ ஏதாவது கடந்து வருகிறதான பொழுது, வாழ்க்கையில நெருக்கடிகள் உண்டாகிறதான பொழுது, பலவிதமான இன்னல்கள் கடந்து வருகிறதான பொழுது நாம் முறுமுறுப்பதுண்டு. கர்த்தருக்கு விரோதமாக கூட, நான் இவ்வளவு நேர நாட்களாக உமக்கு உம்முடைய திருப்பாதத்தில் கடந்து வந்து ஜெபித்தேனே, என் ஜெபம் கேட்காமல் போய்விட்டதே என்கிறதான மனவேதனை அநேகருடைய வாழ்க்கையில உண்டு. ஒரு காரியத்தை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய நாமத்தை அறிந்த உங்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவருடைய அன்பை அறிந்து கொண்ட உங்களை என் தேவன் ஒரு நாளும் உங்களை கைவிடாத தேவனாய் காணப்படுகிறார். ஒருவேளை தாய் உங்களை மறக்கலாம், தகப்பனார் உங்களை மறக்கலாம், உற்றார் உறவினர்கள் உங்களை மறக்கலாம், நண்பர்கள் உங்களை உதறி தள்ளலாம். யார் கைவிட்டாலும் சரி, என் தேவன் உங்களை கைவிட மாட்டார். அவர் நேற்று மீண்டும் என்றும் மாறாதவராய் காணப்படுகிறார். தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பதாகவே உங்களை தெரிந்து கொண்ட தேவன், உங்களை அழைத்த தேவன் நிச்சயம் உங்களை கைவிடுவதில்லை. அவரின் நாட்களை உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறீர் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொல்லுவது போல, நீங்கள் அவரை தேடுகிறதான பொழுது நிச்சயம் நீங்கள் கைவிடப்படுவதில்லை. அவரை மாத்திரம் தேடுங்கள், அவரை மாத்திரம் சார்ந்திருங்கள், அவருக்கென்று வாழுங்கள். நிச்சயம் அவர் உங்களை கைவிட மாட்டார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்போ ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் எங்களை கைவிடாத தேவனப்பா. அதற்கு நாங்கள் செய்ய வேண்டியது, நாங்கள் உம்மை மாத்திரம் தேடுகிறவர்களாக, உம்மை மாத்திரம் சார்ந்திருக்கிறவர்களாக தகப்பன் எங்களுக்கு கிருபை தருவீராக. உமது நாமத்தை அறிந்தவர்களை நீர் ஒரு நாளும் கைவிடுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. உம்மை அறிந்த பிள்ளைகள் அநேகர் நாட்களை கைவிடப்பட்டவர்களாக, தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக, வேதனையோடும் துக்கத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கிறதே என் தேவன் பார்க்கிறீர் ராஜா. தகப்பனே, அவர்களை தேற்றுவீராக, அவருடைய நிலைமையை கர்த்தர் மாற்றுவீராக. யாவரையும் ஆண்டவரை நீ நேசிக்கிறீர், அன்பு செலுத்துகிறீர் அப்பா. அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், சந்தோஷம் சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. என் தகப்பன் பெ பெரிய காரியங்களை செய்ய போகிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.